ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सेदसादनम्. ॐ श्रीमहागणपतये நமோ நமஹ. ॐ प्रपन्नपारिजाताय तोत्रवेत्रैकपाणये ज्ञानमुद्राय कृष्णाय गीतामृतदुहे நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் பரிபூர்ண நோய் எதிர்ப்பு திறனும் ஆரோக்கியமும் வந்து அமைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றேன். Srimad Bhagavad Gita 15வது அத்தியாயம் 3வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச ந ரூபமஸ்யேஹ ததோபலப்யதே நாந்தோ ந சாதி ந ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூடமூலம் அசங்கசஸ்திரேண திருடேன சித்வா. பகவான் கிருஷ்ணர் இந்த உலகம் என்பது மூன்று குணமயங்களாக புரிந்து கொள்ளப்பட முடியும் அப்படின்னு சொல்லி 14வது அத்தியாயத்தில் நமக்கு ஒரு கிளாரிட்டியை கொடுத்தார். இந்த உலகம் என்பது மூன்று குணங்களாக இருக்கக்கூடிய பிரகிருதியினுடைய பரிணாமமே. சத்துவம் ரஜஸ் தமஸ் என்கின்ற இந்த மூன்று குணங்களினுடைய மாறுபாடுகள், பரிணாமங்கள், பரிமாணங்கள் தான் இந்த உலகம். இது கடந்த அத்தியாயத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டது. அது எதற்காக அப்படின்னு கேட்டால், இந்த மூன்று குணமயமான இந்த உலகத்திற்குள், உள்ளேன்னு தான் சொல்லணும், இந்த உலகத்திற்குள் குணாதீத வஸ்து என்பது ஆதாரமாக இருக்கிறது. எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் அந்த பொருள் மூன்று குணங்களினுடைய வெளிப்பாடு. மூன்று குணத்தினால்தான் அதற்கு ஒரு உருவம், நிறம், குணம், சுவை, மனம் அத்தனையும் இருக்கிறது. நம் சரீரம் முதற்கொண்டு அத்தனைக்குமே ஒரு குணம், மனம், சுவை எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு பொருளினுடைய இந்த குணங்களுக்கு அப்பால், ஆனாலும் இந்த பொருள்களுக்கு ஆதாரமாக குணாதீத வஸ்து என்பது ஒன்று இருக்கிறதுன்னு சொல்லிட்டார். அந்த வஸ்து என்பதுதான் புருஷன் என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி இந்த அத்தியாயத்தில் அதை நமக்கு புரிய வைக்கிறார். பகவானுடைய ஸ்டைல் என்னன்னு கேட்டால் முதல்ல இருந்தே ஆரம்பிப்பார். ஒரு அத்தியாயம் அப்படின்னா பகவான்னா இந்த இடத்துல நான் சொல்றது வேதவியாச மகரிஷி. கிருஷ்ணர் சொன்னது அர்ஜுனனுக்காக சொன்னார். அது அந்த லாங்குவேஜில் அது ஒரு 20 மினிட்ஸில் முடிஞ்சுடுது. ஆனால் நமக்காக 18 அத்தியாயங்களாக வகுத்து கொடுத்தவர் பகவான் வேதவியாசர். அந்த வியாசகா என்று சொல்லப்படுகின்ற பகவான் ஒவ்வொரு அத்தியாயத்தினுடைய தொடக்கத்திலும் அர்ஜுனனுடைய கேள்வி போன்று ஒன்றை வச்சுட்டு எப்படி நமக்கு புரிய வைப்பார். ஆனால் இங்கே கேள்வியே கிடையாது. இருந்தாலும் பகவான் கிருஷ்ணருடைய வச்சனத்தில் அப்படியே அது ஒரு அறிமுகமாக முதல்ல சம்சாரம்னா என்னப்பா அப்படின்னு சொல்லி ஒரு 2 ஸ்லோகங்கள். அந்த சம்சாரத்தினுடைய விளைவுகள் என்ன, இந்த ஜெகத் அப்படிங்கிறதுக்கும் இந்த சம்சார விருட்சத்திற்கும் ஏதாவது ஒற்றுமை இருக்கிறதா அப்படின்னா 7 விதமான ஒற்றுமை இருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் சொல்லிவிடுறேன். ஜெகத் என்பதும் ஈஸ்வரனே, ஈஸ்வரன் என்பதும் பிரம்மனே. அது கடைசி level of understanding, the last level of அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் அனைத்துமே பிரம்மன். சகுண வஸ்து அத்தனையுமே மித்யான்னு சொல்ல போகிறது கடைசி ஸ்டேஜில். அதுவும் இந்த அத்தியாயத்திலே சொல்லிடுவார். ஆனால் இப்பொழுது என்ன சொல்லப்படுகிறதுன்னு கேட்டால், இந்த ஜெகத் என்பதற்கும் சம்சாரம் என்பதற்கும் சம்சார விருட்சம் அப்படி என்பதற்கும் ஒரு 7 விதமான ஒற்றுமைகள் சொல்லப்பட்டன. சம்சார விருட்சம் அப்படிங்கிறது என்ன? அரச மரம். அதாவது ஒரு அரச மரம், வேர்கள் மேல்முகமாக கிளைகள் கீழாக இருக்கின்றன. வேர் தெரியாத அளவு கிளைகள் மேலும் கீழுமாக வியாபித்து இருக்கின்றன. கொத்து கொத்தாக இலைகளும் காய் கனிகளும் காணப்படுகின்றன. அரச மரத்தில் என்ன சார் காய் கனி அப்படின்னா, அரச மரத்துக்குன்னு உண்டான கனி இருக்குல்ல, சின்ன சின்னதாக இருக்கும். இதைத்தான் 7 common features between Jagat and Ashwatha tree அப்படின்னார் என்னுடைய குருநாதர். அதாவது ஏன் அரச மரத்தை எடுத்துக்கிட்டோம் நம்ம சம்சார ட்ரீன்னு அதை சொல்கிறோம். ஏன்னா அரச மரத்துக்கு இதெல்லாம் ஒத்து போகிறது. முதல்ல என்னன்னா இது ஜெய்காண்டிக்காக இருக்கிறது, பெருசாக இருக்கிறது. அரச மரம் எங்கேயோ பார்த்தா ஜம்முன்னு இருக்கும். அரச மரத்தை பார்த்தா இது மகத்துவம், சரியா? அந்த மகத்துவம் சொல்லிட்டு ஆத்தியந்த ரஹிதத்துவம், எங்கே ஆதி எங்கே முடிவுன்னே தெரியாது. சம்சார விருட்சம் அப்படிங்கிறதுக்கும் ஜெகத்துக்கும் அப்படிதான், எது எங்கே ஆரம்பிச்சதுன்னே தெரியாது, முடியுமா தெரியாது, போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும். விவேக சூடாமணியில் ஒரு இடத்துல சொல்கிறார், ஒரு சிஷ்யன் கேட்குறார், ரொம்ப டீப்பான ஒரு டெக்ஸ்ட் அது விவேக சூடாமணி. மற்றவாளுக்கெல்லாம் இது என்னமோ ப்ரிலிமினரி டெக்ஸ்ட்டுன்னு நினச்சின்னு இருக்கா. நீங்கள் உபநிஷத்து படிச்சுட்டு தான் விவேக சூடாமணியை படிக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதில் அவ்வளவு சமாச்சாரங்கள் இருக்கிறது. உபனிஷத்து படிக்காட்டியும் பரவாயில்லை, டைரெக்டாக வந்து விவேக் சூடாமணியை வந்து நான் படிச்சு விட்றேன், ஆச்சாரியர் வந்து அப்படி சொல்லி சொல்லி கொடுத்தாருனாக்கா கண்டிப்பாக படித்து விடலாம். அவ்வளவு சமாச்சாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதிசங்கரர் அப்படிங்கிறவர் பகவத் பாதாள்னு சொன்னாலே அது எத்தனை யுகங்கள் ஆனாலும் அவர் எஸ்டாப்ளிஷ் தான் பண்ணினார். அவர் ஃபவுண்டர் கிடையாது. நம் நாட்டினுடைய பொக்கிஷமான உபனிஷத்துக்களினுடைய கோட்பாடுகள் வந்து அவ்வளவு அழகாக விவேக சூடாமணியாக அமைத்து கொடுத்திருக்கிறார். முதல்ல மகத்துவம், இரண்டாவது ஆத்தியந்த ரஹிதத்துவம். ஆரம்பம் எங்கே ஆரம்பிச்சது எங்கே முடிவுதுன்னே தெரியாது. இந்த சரீரம் என்கின்ற மரமே ஓடிக்கிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த சரீரம் விழுந்ததுக்கப்புறம் அடுத்த சரீரம் வந்துடும். அது நமக்கு தெரியல, தெரிஞ்ச யாருமே அழமாட்டோம். நான் அந்த சிஷ்யன் கேட்ட கேள்விக்கு வரேன். Guru சொன்னார், இறப்பும் பிறப்பும் இயல்பானவைகள். சொல்லப்போனால் இறக்கும் பொழுது ஒருவர் ரிலீஃப் அடைகிறார். He becomes totally calm and quiet. அந்த ஜீவன் வந்து அந்த வலி, அதுக்கப்புறம் வந்து வேதனைகள். சுவாமிஜி வலியும் வேதனையும் ஒன்றா வேற வேறு அப்படின்னு கேட்டால், வலி என்ன ஃபிசிக்கல் பெயின், வேதனை என்ன மனதில் இருக்கக்கூடியது. அப்போது ஃபிசிக்கல் பெயின்னால நமக்கு மனசில் வரக்கூடிய வலி வேதனை. அப்போது அந்த வேதனையும் சம்டைம்ஸ் மனசில் வேதனை இருந்தால் பாடியும் கெட்டுடும். அப்போது வலியும் வேதனைகளும் குழப்பங்களும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் எல்லாமே சாந்தமாயிடும். தூக்கத்திலே அப்படித்தானே ஆறுது. அப்போ நாம் ஏன் இறப்பை குறித்து பயப்படுகிறோம். சொல்லப்போனால் இறப்பு வந்து யாராவது ஒருத்தர் இறந்துட்டாருன்னா ஏன் அழுகிறோம்? எதற்கு கஷ்டப்படணும்? ஐயோ ஒரு குழந்தை பிறந்துட்டான், என்ன கஷ்டப்பட போகிறானோ, சோப்பா யாருக்கு எந்த கர்ம பலன் இருக்கிறதோ அப்படின்னு நினைக்கிறோமா? சந்தோஷப்படுறோம், சாக்லேட் கொடுக்குறோம், தலைகீழ நடக்கிறது. எதற்கு பயப்பட வேண்டுமோ அதற்கு சந்தோஷப்படுறோம், எதற்கு பயப்பட வேண்டியதில்லையோ அதற்கு பயப்படுறோம். சாஸ்திரம் வந்து இன்னும் சொல்றது, உனக்கு மரண பயம் இருக்கு இல்லையா, அதுதான் ஆதாரம். அதனால தான் உனக்கு ஆசை வர்றது. எது சொல்றது? சாஸ்திரம் சொல்றது. இறப்பை குறித்த பயம், உனக்கு இருக்கக்கூடிய மரண பயம் உனக்கு ஆசையை உண்டாக்குகிறது. ஆசையை உண்டாக்குகிறதுன்னா என்ன? அந்த பயத்தில், இன்செக்யூரிட்டியில் இவர் அடுத்த பொருளை வந்து பிடிக்க ஆரம்பிக்கிறார். இது வந்து ஆசைப்பட்டு இது என்னால் அடையப்பட்டால் எனக்கு பாதுகாப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு உறவுகள், பணம், பதவி, பட்டம், ஆரோக்கியம், இதத்தனையும் வந்து ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நம்ம அடையணும். இதுதான் வந்து உபனிஷத்தினுடைய ஆரம்ப நிலை உபதேசம். இப்படி தான்ப்பா, இப்படியாக உன்னுடைய ஆசை என்பதனுடைய ஆதாரமே பயந்தான். அதனால தான் ஒரு கணவனுக்கு மனைவி மீதோ, மனைவிக்கு கணவன் மீதோ, தாய்க்கு பிள்ளையின் மீதோ, பிள்ளைக்கு தாய் மீதோ இருக்கக்கூடிய அத்தனை வாஞ்சையிலுமே அடிமட்டத்தில் ஒரு பயம் இருக்கிறது. இங்கே இழந்துருவோமோ, இங்கே இழந்துருவோமோன்னு பயம் இருக்கிறது. அந்த பயத்தினால பாசம் பொங்குகிறது, ஆசை வருகிறதுன்னு சொன்னால் கஷ்டமாக இருக்கும். நம்மளுடைய ஆசையை எல்லாம் இவ்வளவு கேவலப்படுத்துறதே இந்த உபனிஷத்து, இதெல்லாம் அப்புறம் இதுக்கு பேர் தான் படிப்பா அப்படின்னு தோணும். அதனால நிறைய பேருக்கு வேதாந்தமே பிடிக்காது. என்னுடைய ஆசையை பொய்ன்னு சொல்கிறதே, நான் பொய்ன்னு சொல்லவே இல்லை, பொய்ன்னு சொல்லவே இல்லை. அதனுடைய ஆதாரம் பயம்னு புரிஞ்சுக்கிடுங்க. பொய் இல்லை, அன்பு என்பது உண்மை. ஆனால் அந்த அன்பு பயநிமித்தமாக வருவது உன்னையே நீ ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம் அப்படிங்கிறது சொல்கிறேன். அப்போ எப்படி நான் வந்து பயம் இல்லாமல் வந்து ஆசையோ அன்போ வைக்கிறது அப்படின்னா, அதற்குத்தான் நீ உன்னை அறிந்து கொள்ள வேண்டும். புரியுறதா? நான் ஏன் என்னை புரிந்து கொள்ள வேண்டும், நான் ஏன் ஈஸ்வரனை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, முதல்ல எனக்கு இருக்கிற பயம் போகணும். பயமே தேவையில்லை. இறப்பை குறித்து பயம் தேவையில்லை. நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நமக்கு வந்து மரண பயம் எல்லாருக்கும் இருக்கும். பயமே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்கிறவாளுக்கும் இருக்கும். சும்மா வந்து சப்பக்கட்டு கட்டிக்கலாம், பயம் இருக்கும். அந்த பயம் தேவையா? முதல்ல பிறந்துட்டோம், கண்டிப்பாக இறக்க போகிறோம். எப்போ இறக்க போகிறோம் தெரியாது. எல்லாருக்கும் வந்து 1000 வருஷம் வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ரைட். இதை பற்றி பேசினாலே நிறைய பேர் என்ன பண்ணுவா, சைன் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவா, இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு போயிடுவா.
முன்னாடி கிளாஸில் உட்காந்துட்டு இருந்தான்னாக்கா போக முடியாது, முழிச்சுட்டு இருப்பா. அப்புறம் அப்படியே நைஸாக வந்து இங்கே இப்படி இப்படி பார்த்துட்டு மொபைல் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிடும். இன்ஃபேக்ட் என்னுடைய கிளாஸில் மொபைல் is not allowed. ஆனால் சுவாமிகளே உங்களுடைய கிளாஸ் இப்போ வந்து மொபைலில் தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதனால தான் பயமாக இருக்கிறது. அப்படியே ஒரு சைன் ஆஃப் பண்ணிட்டு அது அப்படி நவுத்தினா போயிடும். சுவாமிஜி பயமே வேண்டான்னு சொல்கிறாலே நீங்கள் பயப்படுறீங்களே அப்படின்னாக்கா அதுதான் ரகசியம், அதுதான் சம்சாரம். எல்லாரையும் பயமுறுத்தும். பயமே தேவையில்லை, ஆனால் பயம் அதுதான்ப்பா சம்சார விருட்சம். பயப்படாத விஷயத்தை குறித்து பயத்தை உண்டாக்குகிறது இந்த பிரகிருதி ஜெகத்து. அதுதான் உலகம், அதுதான் மாயா, அதுதான் பிரகிருதி. என்னுடைய இறப்பையும் என்னுடைய பிறப்பையும் என்னிடத்திலிருந்து மறைக்கிறது. எப்போ வரும் தெரியாது. தெரிஞ்சுட்டா சந்தோஷமா இருக்க முடியுமா? முடியாது. ஒரு பொருளை ப்ராடக்டை வந்து இப்போ நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம், அதனுடைய எக்ஸ்பைரி டேட்டு போட்டுறோம் இல்லையா? யாராவது வந்து அடடா இதுக்கப்புறம் இது இருக்காதா அப்படின்னு பயப்படுறோமா? பயப்பட போகிறதில்லை. இது ஏன் பயம்னாக்கா அடுத்தது எங்கே போகிறோம்னு தெரியல. அடுத்தது இந்த பேரண்ட்ஸுக்கு தான் நீ பிறக்க போகின்றாய் அப்படின்னு சொல்லிட்டா சந்தோஷமாக போயிடும். இல்லை அடுத்தது வந்து ஒரு ஏழ்மையான ஒரு ஃபேமிலியில் பிறக்க போகிறோம் அப்படின்னா கூட மனசு அதுக்கு தயாராகிடும். அடுத்த ஜென்மத்தில் ஒரு செல்வந்தருடைய வீட்டில் பிறக்க போகின்றாய் அப்படின்னாக்கா இப்போயே பிளான் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் மாயை என்ன பண்ணுறது, எதிர்காலத்தை பற்றி அப்படியே கட் பண்ணி வைக்கிறது. அந்த சிஷ்யன் கேட்கிறார், சரி ஆசை மரண பயத்தினால வருகிறது. மரண பயம்னா நம்மை காப்பாற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆசை தானே வரணும். நமக்கு ஏன் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத cake, biscuit, pizza, burger, ice cream இதன் மேலெல்லாம் ஏன் ஆசை வர்றது? அவைகள்லாம் உயிரை அப்படி காப்பாற்றி வைக்குமா என்ன? கிடையாது. ஏன் ஆசை வர்றது? நல்ல காய்களிலும் கனிகளிலும் தானே நமக்கு வந்து ஆசை இருக்கணும். ஏன் ஆர்டிஃபிஷியலான அவ்வளோ சமாச்சாரங்கள் போதைக்கு ஏன் மனிதன் அடிமையாகின்றான் அப்படின்னா அதுதானப்பா சம்சார விருட்சம். அதனால நீ அதை ஒழுங்காக புரிஞ்சுக்கிடணும். அதை தான் புரிய வைக்க முடியல. அனிர்வாச்சியத்துவம் இது மூன்றாவது ஒற்றுமை. ஜெகத்திற்கும் சம்சாரத்திற்கும் இருக்கக்கூடிய மூன்றாவது ஒற்றுமை சொல்லிட்டு மூலவத்துவம். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கிறது, ஒரு ஆதி இருக்குது, அது ஈஸ்வரன். பிறகு சாக்காவத்துவம், நீ எங்கெங்கே கனெக்டட், யார் யாரெல்லாம் உன் கூட கனெக்டடுன்னு சொல்லி உன்னால் சொல்லவே முடியாது. சொல்லப்போனால் போன ஜென்மத்தில் எல்லா பகைவர்களாக இருந்து ஒருத்தரை ஒருத்தரை கொன்று இரண்டு பேரும் இறந்து போயிருப்பீங்க. இப்போ அப்பாவும் பிள்ளையுமா வந்து உட்காந்துக்கிட்டு பாசம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். சுவாமிஜி நீங்கள் எல்லாத்துக்குமே வேட்டு வைக்கிறீங்கள, குடும்பத்தில் வந்து ஒற்றுமையை இருக்க விடமாட்டேன் போல தெரியறதே அப்படின்னு கேட்டால், புரிந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா ஒற்றுமைக்கு பேர் ஒற்றுமை இல்லை, மூட நம்பிக்கை. ஏன் இதெல்லாம் தெரிஞ்ச நிறைய பேர் வந்து மகாபாரத புஸ்தகம் வீட்டில் படிக்கக்கூடாதுன்றா. ஏன்? படித்தா சண்டை வரும். படிக்க வேண்டிய விதத்தில் படிக்கணும். சும்மா மேம்போக்கா ஸ்டோரியை மட்டும் படித்தா சண்டை தான் வரும். இவன் அவன் சொத்துக்கு ஆசைப்பட, அவன் இவன் சொத்துக்கு ஆசைப்பட, பதவிக்கு ஆசைப்பட, இதை மட்டும் படித்தா இங்கேயும் அப்படியே கிளம்பும். மகாபாரதத்தை படிக்கும் பொழுது கிருஷ்ணரை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும், தர்மத்தை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். அதை சொல்லி கொடுக்கிறவர் தர்மத்தை வந்து அதை வந்து அது நாசுக்காக அப்படியே தேன் அப்ளை பண்ணி கொடுக்குற மாதிரி, குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்கணும். எது பிரதானமோ அப்படி படிக்க வேண்டும். அதுதான் பாகவதம். பாகவதத்தில் பாருங்க, யார் பிரதானம்? நிறைய ஸ்டோரிஸ், கிருஷ்ணர் தான் பிரதானம். அதுதான் படிக்க வேண்டிய விதம் இருக்கிறது. இந்த சம்சார வருணனை எதற்காகன்னு கேட்டால், உனக்கு தெரியாமலேயே உன்னை நீ ஏமாற்றி கொண்டிருக்கின்றாய், அடுத்தவர்களையும் ஏமாற்றுகிறாய் அப்படின்னு புரியணும். மரண பயம் இருக்கிறது, ஏன் இருக்கிறது தெரியல. மரண பயம் ஏன் இருக்கிறது நமக்கு தெரியல. சரி, மரண பயத்தினாலதான் ஆசை அப்படின்னா என்னை காப்பாற்றக்கூடிய வஸ்துக்களின் மீது தானே ஆசை வரணும். ஏன் வந்து தேவையில்லாத பொருட்களின் மீதெல்லாம் ஆசை வருகிறதுன்னு சிஷ்யன் கேட்கிறார். எங்கே? விவேக சூடாமணியில். நான் இவ்வளவு நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்டால், விவேக சூடாமணியில் Guru இப்படி சொன்னதுக்கு ஒரு சிஷ்யன் அப்படி கேள்வி கேட்கிறார். அதே கேள்வியினுடைய பதிலாக இது அமைகிறது, சம்சார வருணனை. முதல்ல இந்த சம்சாரம் என்பது மிகவும் பெரியது, ஆத்தியந்த ரஹித்துவம், ஆரம்பம் முடிவும் காண முடியாதது, அனிர்வச்சனீயம், இது இன்னதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்க முடியாதது. ஈஸ்வரனை ஆதாரமாக கொண்டது, கிளைகளை கொண்டது, இலைகளை கொண்டது. ஒவ்வொரு டேயும் ஒவ்வொரு இலை தெரியுமா நம்ம மரத்தில் தோன்றி மறைகிறது, தோன்றி மறைகிறது, தோன்றி மறைகிறது. பலவத்துவம், அத்தனையும் பலன். நான் நினைக்கிறதும் பலன், செய்யறதும் பலன், சொல்றதும் பலன். வாயை திறந்தா கர்ம பலன் வந்துடும். மனசுல எண்ணம் வந்துட்டாலே கர்ம பலன் வந்துடும். அப்ப கர்ம பலன் விளைவிக்காமல் என்னுடைய சரீரம், மனம், புத்தி இருக்காது. அதனால குணாதீத வஸ்து தான் சேஃபஸ்ட் பிளேஸ். அதையத்தான் சொல்றாருங்க இந்த ஸ்லோகத்துல. அஸ்ய ரூபம் ந அப்படிங்கிறார். ந ரூபம் அஸ்ய உபலபியதே, இதுக்கு வடிவமே கிடையாது. இதை படிக்க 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 நமக்கு ஒரு கற்பனை வரும். ஒரு மனுஷன் வந்து முன்னாடி வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். என்ன கற்பனை? இந்த மரத்தை அப்படியே கற்பனை பண்ணணும். அந்த மரம் இப்படி இவர் வரும்போது பின்னாடி இவர் ஹாயாக வருவார். என்ன நார்மலாக வந்து நார்மலாக ட்ரெஸ் பண்ணணும்னா என்ன? நார்மல்னு சொன்னாலே ஃபார்மல் ட்ரெஸ். இப்போல்லாம் வேஷ்டியெல்லாம் போடக்கூடாது, அதெல்லாம் வந்து வேஸ்ட், வேஷ்டி வேஸ்ட்.
நீட்டாக காலத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். அது போட்டு கிழிச்சு விட்டுக்கணும். அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி. எவ்வளோ ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பிச்சைக்காரனை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து மாடர்னாக ஒருத்தர் ட்ரெஸ் பண்ணிவிட்டு பேண்ட்டை எல்லாம் வந்து முன்பக்கம் எல்லாம் கிழிச்சு விட்டுன்னு வராருன்னு வச்சுக்கிடுங்களேன், சிமிலராக இருக்கும். அப்புறம் இதில் வேறு நீங்கள் மட்டும் என்னவா இப்படி போட்டுட்டு உட்காந்துருக்கேள் அப்படின்னு. அதனால் இதுக்கு வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் இருக்குது, அதுக்கும் ஒரு சிக்னிஃபிகண்ட் இருக்குது. Very good, very good. அப்போ சிக்னிஃபிகண்ட் இருக்கா, அதுக்குன்னு ஒரு விளக்கம் இருக்கா, ரொம்ப சந்தோஷம். அதனால் கிரிட்டிசைஸ் பண்ணப்படாது. பண்ணலப்பா, யாரும் யாரும் கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டாம். நார்மல் ட்ரெஸ்ஸில் ஒருத்தர் வராருன்னு வச்சு விடுங்களேன், பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு ஒரு அப்படியே ஒரு அரச மரத்தை வந்து அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். ஒரு அரச மரம் வராரு, இந்த டெஃபினேஷன்ஸ் எல்லாம் அங்கே பொருத்தி பார்க்கணும். அவர் இங்கே வந்து எப்படி இருக்கேள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். அதுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய அரச மரம் இருக்கிறது. சரி, அந்த அரச மரம் ஃபோட்டோ எடுத்தால் தெரியுமான்னு கேட்டால் எதை எடுத்தாலும் தெரியாது. அஸ்ய ரூபம் ந உபலபியத்தை, கிடைக்காது. இந்திரியங்களுக்கு பார்வைகளுக்கு அகப்படாது. புத்தியில் வந்து சிந்திக்க கூட முடியாது. நமக்கும் அப்படிதான். நம்மளும் ஒரு அரச மரம் தான். அரச மரம், அரச மரம்னா என்ன? இது ஒரு வித்தியாசமான அரச மரம். இந்த அரச மரத்தை அவரவருடைய அரச மரத்தை அவரவர்தான் வெட்ட வேண்டும். இன்ஃபேக்ட் நடந்து வராருன்னு நம்ம கற்பனை பண்ணக்கூடாது. அப்படியே தொங்கிட்டு வர்றாரு, அப்படியே பப்பட் மாதிரி, அப்படிதான் கற்பனை பண்ணிக்கணும். அதுதான் உண்மை, இதுதான் உண்மை. உங்களுக்கு ரொம்ப அப்படியே காமெடியாக கூட தெரியலாம், உண்மை பைத்தியக்காரத்தனமாக தெரியலாம். இப்போ இந்த கற்பனை அதுதான் உண்மை. அதனால் என்ன தெரியுமா, நம்ம வந்து அந்த நேரத்தில் அவருடைய முகபாவனைக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணாமல் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். ஓ, அவர் வந்து ஒரு தனி பரம்பொருள் அல்ல. ஒரு வீட்டில் இருந்து என்கிட்ட கேட்டார், பசங்களுக்கு எப்படி, அதாவது பையன் 3 பசங்க, பெண் குழந்தைகள் இல்லை. ஒரு அம்மா வந்து சொல்கிறா, அம்மாவும் அப்பாவும் ஒரு பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்குறா, பசங்களுக்கு பெண்கள்கிட்ட எப்படி பழகுறதுன்னு எப்படி சொல்லி தரது சுவாமிஜிகளை, அம்மாவையே திட்டுறானுங்க அப்படிங்கிறார். பசங்கள்லாம் காலேஜ் வந்துட்டாச்சு. நான் சொன்னேன், ஒரு பொண்ணை பார்க்கும் பொழுது அவள் வந்து தனி அல்ல, அவளுக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்கிறது, அவளுக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கிறது, அவளுக்கு பின்னாடி வந்து சனாதன dharmam என்கின்ற பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறது அப்படின்னு பார்க்க ஆரம்பித்தாலே அவன் பொறுப்பாக பதில் சொல்லுவான், பொறுப்பாக அவளை வந்து கண்ணியமாக பார்க்க ஆரம்பிப்பான்னு சொன்ன உடனே அவளுக்கு ஒன்றும் புரியலை நான் சொல்கிறது. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் அங்கே ஆசிரமத்தில் உட்காந்துருந்ததா, அப்புறம் என்கிட்ட வந்தால், சுவாமிஜி கரெக்டாக சொன்னேன் நீங்கள் அப்படின்னு சொல்லி அதை சொன்ன உடனே இப்போ மாற்றம் தெரியாது. யாரை நம்ம பார்த்தாலும் உடனே அது வந்து என்னமோ நமக்கு என்னமோ ஃபுல் ரைட்ஸ் இருக்கிற மாதிரிலாம் பார்க்கப்படாது.
அது நம்முடைய ரிலேட்டிவாக இருந்தாலும் கூட இந்த கண்ணியம் எப்போ வரும்? பொறுப்பு வரணும். பார்வையில் முதல்ல கண்ணியம் இருக்கணும். அதுக்கு புத்தியில் கண்ணியம் இருக்கணும். கன்னிங்னஸ் இருந்தால் வராது. நம்ம வந்து வேஷம் போடலாம், நம்ம வேஷம் போடலாம், பார்க்காத மாதிரி அப்படி இப்படி இப்படி வேஷமெல்லாம் போடலாம். நான் ரொம்ப ஒழுங்கு அப்படின்னு தெரிஞ்சிடும். இந்த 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 சரீரம் இருக்க மனுஷ சரீரம் எதையும் மறைக்க முடியாது. இதனால் நோயை மறைக்க முடியாது, பயத்தை மறைக்க முடியாது, சந்தோஷத்தை மறைக்க முடியாது, பேராசையை மறைக்க முடியாது, பொறாமையை மறைக்க முடியாது, எதையும் மறைக்க முடியாது. டிரான்ஸ்பேரண்ட் டிவைஸ் சம்சாரம். அவரவர்களுடைய மரத்தை அவரவர்களே வெட்ட வேண்டும். அடுத்தவாளுடைய மரத்தை போய் அறுக்க முடியாது. <laughs> நமக்கே கண்ணு தெரியலையே, எப்படி சார் வெட்டுறது? ஞானம் என்கின்ற வாளால். ஞானம்னா எப்படிப்பட்ட ஞானம்? வைராக்கியம் என்கின்ற வாளால். இப்போ இந்த ஸ்லோகத்திலிருந்து இவர் சொல்லித்தர ஆரம்பிச்சுட்டார். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த சம்சார விருட்சத்தை வேருடன் சாய்ப்பதற்கான உபாயங்கள் என்ன என்ன அவைகள்னா, முதல் உபாயம் என்ன? வைராக்கியம். அதைத்தான் வந்து நாசுக்காக எப்படி சொல்றார்? நாசுக்கா இல்லை, வேற விதமா சொல்றார். அசங்க சஸ்திரேன, பற்றின்மை என்கின்ற வாளால். பற்றின்மை அப்படின்னு உடனே என்ன? தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்து எல்லாம் மாயை, மாயா மாயா, எல்லாம் மாயா. அப்படியா? <laughs> தவறு தவறு. மாயா என்கின்ற கான்செப்ட் வந்து அடுத்தவர்களை மட்டமாக பார்ப்பதற்கோ அடுத்தவர்களை துச்சமாக நினைப்பதற்கோ உண்டாக்கப்படவே இல்லை. என்னுடைய புத்தியில் இருக்கக்கூடிய அபிப்பிராயம் மாயா மாயா, எல்லாம் மாயா, எல்லாம் என்னுடைய கர்ம பலனால இந்த ஐடியாலஜி, உலகத்தை பற்றின அபிப்பிராயம். உண்மையை பார்க்க ஆரம்பிக்கணும். எனக்கு எங்கெங்கே பற்று இருக்குன்னு பார்க்கணும். என்னுடைய ஆசை வந்து கலெக்டராக வரணுங்கிறது என்னால் முடியல, அதை கொண்டு போய் என் பையன் மேலே திணிச்சிட்டு இருக்கிறேனா பாசம் என்கின்ற பெயரால் அப்படின்னு பார்க்கணும். மாயா. பெற்றோர்களிடம் இதுதான் பிரச்சனை. நான் தான் அடைய முடியல, தன்னுடைய ஆசையை அவ அடையணும். பற்று, அவன் மேலே இருக்கிற பற்று இல்லை, நம்ம மேலே இருக்கிற பற்று. வைராக்கியம். வைராக்கியம்னா என்ன? விராகஸ்ய பாவஹா. அதிலிருந்து பற்ற விளக்கெடுக்கணும். எப்படி முடியும்? கஷ்டம் சார், மகா கஷ்டம். ஏதாவது உபாயம் இருக்கிறதா சொல்லுங்களேன். இருக்கிறது. பிடிங்க நல்லா, பிடிங்கோ நல்லா. என்ன விடணும்னு சொல்கிறாரு, இப்போ பிடிக்கணும்னு சொல்கிறாரு, என்ன சுவாமிகளே?
பற்றுக பற்று அற்றான் பற்றினை, பற்றில்லாதவர்களுடைய பற்றை பற்றுக. யார்? சாஸ்திரஜ்ஞா, சாஸ்திரம் தெரிந்தவர்களை பற்றுங்கள். அவர்கள் உங்களை பற்ற மாட்டார்கள். நம்ம ஆளை பிடிக்கணும். ஈஸ்வரனை பற்றுங்கள், சாஸ்திரத்தை பற்றுங்கள், பிடிச்சு கொடுங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினே, அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. அப்பற்றை சாஸ்திரத்தின் மீது இருக்கக்கூடிய பற்று, பிறகு குருவின் மீது இருக்கக்கூடிய பற்று, இறைவன் மீது இருக்கக்கூடிய பற்று, இந்த மூன்று பற்றையும் விடாமல் பற்றி கொள்ளுங்கள். இப்பற்றை விடற்கு. எது? இந்த சம்சாரத்தை வளர்க்கறது இல்லையா, இந்த அரச மரத்தை அப்படியே வந்து உரம் போட்டு வளர்க்கிறது இல்லையா, அதை வெட்டுவதற்கு. அதுதான் சரணாகதி என்று சொல்லப்படுகிறது. இறைவனை பற்றுங்கள். முதல் உபாயம் வைராக்கியம். வைராக்கியத்திற்கு உபாயம் எது? சரணாகதி. அப்ப சரணாகதிக்கு நான் எங்க போறது? சரணாகதி எங்க போறது? இறைவன் எங்க இருக்கிறாருன்னு தெரியல. பக்தி. ஒரு பாலம் கட்டு, எங்க இருக்கிறாரு தெரியல, நான் எவ்வளவு பாலம் கட்டுறது? கண்ணை மூடி இருக்கிறாருன்னு பாலம் கட்டு. உனக்கு எங்க வேணுமா ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. பகவான் இங்க வேணுமா ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. இங்க தலையில பகவான் இருக்கிறான்னு ஃபிக்ஸ் பண்ணி யாரும் வந்து கேஸ் போட மாட்டா. சாஸ்திரத்துக்கு விரோதமா பண்ற சொல்ல முடியாது. சாஸ்திரமே அதான் சொல்றது. ஈஷாவாஸ்யம் யதக்கு சர்வம் யத்கிஞ்சித் ஜகத்யாம் ஜகத், எல்லாமே ஈஷா. எங்க ஃபிக்ஸ் பண்ண, இங்க ஃபிக்ஸ் பண்ணு, கட்ட ஆரம்பி பாலம் ரொம்ப பக்கம். இல்லை தலை மேலே கூட வந்து இப்படி தலை தூக்கி தொட வேண்டியதாக இருக்கு. அது என்னால் பார்க்க முடியுறதோ இல்லையா தெரியலையே. நான் தலையை தூக்க தூக்க அது போயிட்டு தலை மேலே போய்ட்டுறது இல்லையா. இங்கேயே ஃபிக்ஸ் பண்ணு. இங்கே கூட வந்து இப்படி பார்க்கணுமே, இந்த சித்த யோகத்தெல்லாம் இப்படி வந்து இப்படி பார்த்துக்கிட்டு எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறது? ஹிருதயத்தில் ஃபிக்ஸ் பண்ணு. இல்லை எங்கேயும் இல்லை. எண்ணங்கள் எங்கே தோன்றதோ அங்கேயே ஃபிக்ஸ் பண்ணு. இதெல்லாம் உபாயம். பாலம் கட்டு. இல்லை இங்கேருந்து திருப்பதியில் இருக்கிறாரா, ஃபிக்ஸ் பண்ணு பாலத்தை. ஸ்ரீரங்கமா ஃபிக்ஸ் பண்ணு. ஏகாமரேஸ்வரரா ஃபிக்ஸ் பண்ணு. தில்லை நடராஜனா ஃபிக்ஸ் பண்ணு. பாலத்தை கட்ட ஆரம்பி. எப்படி கட்டுறது? சிமெண்ட் மண்ணெல்லாம் தேவையே இல்லை. பக்தி இறைவா, அதுக்கு தான் அர்ச்சனை பண்ணு. மானசீகமாக அர்ச்சனை பண்ணு. சரணாகதி என்பது பக்தி வடிவமாக வெளிப்படட்டும்.
இந்த இரண்டும் இப்பொழுது உபாயமாக சொல்லிட்டு அந்த சரணாகதிக்கு இன்னொரு ஸ்லோகம், இதுதான் ஆக்சுவலி சரணாகதிக்கு உண்டான ஸ்லோகம், 4வது ஸ்லோகம் சொல்றார், படிச்சிருவோம். ததஹ பதம் தத் பரிமார்கிதவ்யம் யஸ்மின் கதா ந நிவர்த்தந்தி பூயஹ தமேவ சாத்யம் புருஷம் பிரபத்யே யதஹ பிரவருத்திః பிரசுருதா புராணி. இந்த ஸ்லோகத்தை நம்ம அடுத்த தொகுப்புல நிதானமாக பார்ப்போம், ஒன்றும் அவசரம் இல்லை, சரியா? எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லக்ஷ்மி கட்டாட்சங்களும் பரிபூர்ண ஈஸ்வரானுகிரகமும் ஆத்மானுகிரகமும் சரணாகதியும் வந்து அமைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.